மீண்டும் ஒரு முறை தேர்தல் ஆணையத்தினுடைய வழியாக இரட்டை இலை பறிக்கப்படுமா? எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து அப்புறப்படுத்தப்படுவாரா? sengottaiyan அந்த இடத்திற்கு வருவாரா என்று அதிரடியான திருப்பமான காட்சிகள் அடுத்து காத்திருக்கிறது. சிஎம் ஆக இருக்கக்கூடிய தகுதி மிக்கவராக தேர்வு செய்யப்பட வேண்டியவர் எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலாக sengottaiyan தான். பொருளாதார ரீதியாக எம்எல்ஏக்களை விலக்கி வாங்குகிற அந்த கூவத்தூருடைய குதிரை பேரத்திற்கு அவரால் ஈடு கொடுக்க முடியவில்லை. sengottaiyan தான் பொதுச் செயலாளர் என்று அறிவிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு மறைமுகமான வேலைகளை, கொள்ளைப்புறமாக செய்ய வேண்டிய வேலைகளை பாஜக தொடங்கிவிட்டது.
இதனால பாஜகவுக்கு என்ன லாபம்?
நீ பாஜகவோடு கூட்டணிக்கு வருகிறாயா இல்லையா? வந்தால் நீ அதிமுகவுக்கு தலைவர், பொதுச் செயலாளர். வர மறுத்தால் பொதுச் செயலாளரே நாங்கள் மாற்றி விடுவோம் என்று அச்சுறுத்தக்கூடிய ஒரு முயற்சியை பாஜக செய்தது. அவர்களை பார்த்து எடப்பாடி பழனிசாமி அச்சப்படுகிறார். பாஜக ஓபிஎஸ்க்கு சப்போர்ட்டாக இருக்கிறது. ஓபிஎஸ் தான் தொடர்ந்து தர்ம யுத்தம் என்கிற பேரிலே அதிமுகவுக்கு தொடர்ந்து தொல்லைகள் செய்து வருகிறார்.
Big Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீண்ட காலமாகவே அதிமுகவுக்குள்ள வந்து ஒரு ஒற்றுமை இல்லை, சலசலப்பானது இருந்துகிட்டே இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதை உறுதி செய்யற வகையில மீண்டும் sengottaiyan அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு அப்படின்றத உறுதி செய்யற வகையில sengottaiyan அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திச்சு அவருடைய முரணை பதிவு பண்ணியிருக்கிறாரு. இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
sengottaiyan அவர்கள் முதலமைச்சராகவே தேர்வு செய்யப்படக்கூடிய அளவிற்கு ஒரு தகுதி மிக்க தலைவராக, jayalalitha அவர்களுடைய மறைவுக்கு பின்னால் ஒரு தற்காலிக முதலமைச்சராக ஓபிஎஸ் இருந்தபோது ஓபிஎஸ் நடவடிக்கை மீது sasikala வுக்கு சில வருத்தங்கள் வந்தபோது அந்த இடத்திற்கு ஆல்டர்னேட்டிவாக சிஎம் ஆக இருக்கக்கூடிய தகுதி மிக்கவராக தேர்வு செய்யப்பட வேண்டியவர் எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலாக sengottaiyan தான். ஆனால் sengottaiyan அந்த ரேஸில் இருந்து அவரே விலகிக் கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. காரணம், பொருளாதார ரீதியாக எம்எல்ஏக்களை விலக்கி வாங்குகிற அந்த கூவத்தூருடைய போராட்டத்திற்கு அவரால் ஈடு கொடுக்க முடியவில்லை. அங்கு நடந்த அந்த குதிரை பேரத்திற்கு அவரால் ஈடு கொடுக்க முடியவில்லை. அவர் ஒரு மூத்த தலைவர். 2006 காலகட்டங்களிலே அவருக்கு அதிமுகவிலே சீட்டு வழங்கப்படாமல் அவருக்கு முக்கியத்துவம் குறைக்கப்பட்ட போது அவர் திமுகவிலே இணைய வேண்டும் என்று பல கட்சிக்காரர்கள் எல்லாம் அவருடைய வீட்டுக்கே சென்று, கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு சென்று பல பேர் அவரிடத்திலே உரையாடினார்கள், பேசினார்கள். தொடர்ச்சியாக பல பேர் வலியுறுத்தினார்கள். அவருக்கு அந்த தொகுதியிலே நற்பெயர் இருக்கிறது. நானே கூட கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு வேறொரு நிகழ்ச்சிக்காக சென்றிருந்த போது sengottaiyan க்கு எப்படி பொதுமக்கள் மத்தியிலே ஒரு நன்மதிப்பு இருக்கிறது என்பதை நான் நேரடியாக களத்திலே பார்த்தவன். அவரை திமுகவுக்கு அழைக்க வேண்டும் என்று தீவிரமாக முயற்சி செய்தார்கள்.
அவர் தொடர்ச்சியாக பல பேர் வந்து சந்தித்த போது எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து பேசக்கூடிய வழக்கமுடைய செங்கோட்டையன் அவர்கள் கலைஞர் கருணாநிதிக்கு ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்திலே, உங்கள் கட்சிக்காரர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி என்னை வந்து கட்சியில் சேரும்படி வலியுறுத்துகிறார்கள். நான் அதிமுகவினுடைய உண்மை தொண்டன், விசுவாசி, mgr ஆல் அடையாளப்படுத்தப்பட்டவன். என்னால் ஒரு நாளும் வேறு கட்சிக்கு செல்ல இயலாது. எனக்கு அதிகாரம் இருக்கிறதோ இல்லையோ, நான் வாழ்நாள் முழுக்க நான் அதிமுக காரனாக வாழ விரும்புகிறேன். எனவே என்னை விட்டுவிடுங்கள், உங்கள் கட்சிக்காரர்களுக்கு அறிவுரை சொல்லும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் கடிதம் எழுதிட்டார். அதற்கு பின்பு கலைஞரே கூப்பிட்டு அந்த பிரச்சனையை வந்து வளர விட வேண்டாம், யாரும் அழைக்க வேண்டாம், அவரை அவர் விரும்பாத போது அவரை வற்புறுத்தாதீர்கள், அவருக்கு விருப்பம் இருந்தால் சேர்க்கலாமே தவிர அவரை கட்டாயப்படுத்தாதீர்கள் என்று கலைஞரே அறிவுரை சொன்னார். அந்த அளவிற்கு விசுவாசியாக இருந்தவர் தான் செங்கோட்டையன். அவரை இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னா, கடந்த 2 ஆண்டு காலமாக அவருக்கு வந்து ஒரு கடுமையான புறக்கணிப்பு நிகழ்கிறது. அவருக்கு கீழே கட்சியில் இருந்த ஒருத்தனை அமைப்பு செயலாளராக போட்டு அவருடைய தலைமைக்கு கீழே போய் நீங்க வேலை செய்யுங்கன்னு ஒரு மூத்த தலைவரை சொன்னால் எப்படி இருக்கும்? கட்சியில் வந்து அவருக்கு வேண்டப்பட்டவர்களுக்கெல்லாம் கட்சி பொறுப்பு வழங்குவதில் திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுகிறார். இதில் என்ன சிக்கல் இருக்குன்னா, 2 பேரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள். எடப்பாடி பழனிசாமியும் சரி செங்கோட்டையனும் சரி ஒரே பகுதியையும் சார்ந்தவர்கள், கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர்கள், ஒரே சமூகம் என்று சொல்லக்கூடிய ஒரே ஜாதியை சேர்ந்தவர்கள். அப்போ ஒரு போட்டி தலைமையை உருவாக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு கொஞ்சம் எம்எல்ஏக்களை பிரித்து கொண்டு வந்து, ஒரு 40 எம்எல்ஏக்களை பிரித்து கொண்டு வந்து செங்கோட்டையன் தான் பொதுச் செயலாளர் என்று அறிவிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு மறைமுகமான வேலைகளை, கொள்ளைப்புறமாக செய்ய வேண்டிய வேலைகளை பாஜக தொடங்கிவிட்டது என்று சில நம்பத்தகுந்த வட்டாரங்கள் சொல்லுகிறது.
சார், இதனால இப்போ செங்கோட்டையன் அவர்களை பொதுச் செயலாளராக மாத்தணும், அப்படி மாத்துறதுக்கான முயற்சிகளை பாஜக எடுக்குதுன்னு சொல்றீங்க. இதனால பாஜகவுக்கு என்ன லாபம்? ஏன்னா பாஜக கூட கூட்டணி கூட அமைக்க போறது இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அது
பாஜக கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி ஒரு சண்டி குதிரையாக இருந்து கொண்டு அவர்களுக்கு சம்மதிக்க மறுக்கிறார், வந்து கூட்டணிக்கு வர மறுக்கிறார். கடுமையான ஒரு போராட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது. எனவே இரண்டாம் கட்ட தலைவர்களை தங்கள் பக்கம் இழுப்பதன் வழியாக, அவர்களை வந்து அச்சுறுத்துவதன் வழியாக அல்லது பணிய வைப்பதன் மூலமாக ஒரு கூட்டணியை உறுதி செய்ய வேண்டும். எடப்பாடி பழனிசாமியை டம்மியாக மாற்ற வேண்டும். அந்த இடத்திற்கு வந்து செங்கோட்டையனை கொண்டு வர வேண்டும். நீ பாஜகவோடு கூட்டணிக்கு வருகிறாயா இல்லையா? வந்தால் நீ அதிமுகவுக்கு தலைவர், பொதுச் செயலாளர். வர மறுத்தால் பொதுச் செயலாளரே நாங்கள் மாற்றி விடுவோம் என்று அச்சுறுத்தக்கூடிய ஒரு முயற்சியை பாஜக செய்தது.
இல்ல சார், கடந்த முறையே வந்து பாஜக கூட கூட்டணி வச்சு படும் தோல்வியை தான் வந்து அதிமுக சந்திச்சாங்க. அப்படி இருக்கும்போது பாஜக கூட கூட்டணி வச்சாலே வந்து அதிமுகவுக்கு நல்லதில்லை அப்படின்ற ஒரு நிலை உருவாகி இருக்கு. இப்போ உண்மையான தொண்டன் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் அவர்களை நீங்க சொல்றீங்க. அந்த நிலையில செங்கோட்டையன் அவர்கள் வந்து எப்படி பாஜக கூட கூட்டணி வைப்பாருன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா jayalalitha அவர்கள் இருந்த போதே Modi யா லேடியா அப்படின்னு கேட்டவங்க. சோ அப்படி இருக்கும்போது பாஜக கூட கூட்டணியே அதிமுகவுக்கு வேண்டாம் தானே நினைப்பாங்க.
அரசியலை பொறுத்தவரையில் அன்றாடம் வந்து நிகழ்வுகள் மாறிக்கொண்டே இருக்கிறது. நேற்று வரை இருந்த நிகழ்வு இப்போ இன்னும் சொல்லப்போனால் ஓபிஎஸ் கூட தீவிரமான விசுவாசியாகத்தான் கட்சிக்கு இருந்தார். ஆனால் அவர் இன்றைக்கு வந்து கட்சிக்கு எதிரானவராக மாறவில்லையா? அந்த கட்சிக்கு எதிராக வழக்கு போட்டு இன்றைக்கு தேர்தல் ஆணையத்திற்கு வந்து அந்த இரட்டை இலையே வந்து எடப்பாடி பழனிசாமியில் இருக்கக்கூடாது என்று கடுமையாக அவர்களே வழக்கு போடுகிறார்கள். அப்போ அரசியலில் எது வேண்டுமானாலும் நிகழலாம். எனவே sengottaiyan இந்த நிமிடம் வரைக்கும், நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த நிமிடம் வரைக்குமே அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாம் காலையிலே சந்தித்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வேறு முயற்சி செய்யவில்லை, நான் பொதுச் செயலாளராக முயற்சி செய்யவில்லை, நான் இந்த கட்சியை உடைக்க மாட்டேன், ஏற்கனவே கட்சி பிளந்து போய் தான் கிடக்கிறது, மீண்டும் மீண்டும் இந்த கட்சி உடைவதற்கு நான் காரணமாக மாட்டேன் என்றுதான் அவர் சொல்லுகிறார். ஆனாலும் அரசியலிலே கடைசி நேரத்திலே எது வேண்டுமானாலும் நிகழலாம் என்று சொல்வது எப்பொழுதுமே ஏற்கனவே நிகழ்ந்த ஒன்றுதான். ஓ பன்னீர்செல்வத்தை விட ஒரு சிறந்த விசுவாசி இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிற போதுதான் அவர் பாஜகவோடு பயணித்து அதிமுகவுக்கு துரோகம் செய்தார் என்று sasikala குற்றச்சாட்டு சொன்னார். இன்னும் சொல்ல போனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்களே sasikala வினுடைய கண்டுபிடிப்பு தான். டிடிவி தினகரனை வந்து தேனி நாடாளுமன்றத்திற்கு நிறுத்துகிற போது அவர் சிறப்பாக வேலை செய்தார் பெரிய குளத்தில் என்று டிடிவி தினகரனால் பரிந்துரைக்கப்பட்டு தான் அவர் நம்பிக்கைக்குரியவராக விசுவாசியாக எல்லாம் அடையாளப்படுத்தப்பட்டார். jayalalitha சிறைக்கு போகிற போதெல்லாம் அவர் தான் முதலமைச்சராக இருக்கக்கூடிய அளவிற்கு நம்பிக்கைக்குரியவராகத்தான் அவர் இருந்தார். jayalalitha மறைவுக்கு பின்பும் கூட அவர் தான் முதலமைச்சரானார். ஆனால் அவர் பாஜகவுக்கு பக்கம் ரொம்ப இணக்கமாக நடந்து கொள்கிறார், தனக்கு அவர் உண்மையாக இல்லை என்று கோபப்பட்ட sasikala வந்து அவரை மாற்ற வேண்டும் என்று நினைத்தார். அப்படித்தான் கூவத்தூரிலே எடப்பாடி பழனிசாமி வந்து அவரை விட சிறந்த விசுவாசியாக இருப்பார் என்று நினைத்து அவரை தேர்வு செய்தார். ஆனால் அவருக்கெல்லாம் வந்து பல மடங்கு துரோகம் செய்யக்கூடியவராக எடப்பாடி பழனிசாமி sasikala வையே யார் என்று கேட்கக்கூடிய இடத்திற்கு வந்தார். அது வந்து கொடநாடு எஸ்டேட்டிலே முக்கியமான ஆவணங்களை எல்லாம் அவருடைய அதிகாரத்தில் இருக்கிற போது, அவர் முதலமைச்சராக இருக்கிற போது எல்லா ஆவணங்களை கைப்பற்றி sasikala வை உண்டு இல்லை என்று பண்ணக்கூடிய அளவிற்கு பண்ணிவிட்டார். எனவே அரசியலில் எது வேண்டுமானால் நடக்கும். இவரெல்லாம் வந்து அரசியலில் ஒரு ஆளா என்று யாரையும் சொல்லிவிட முடியாது. இப்பொழுதைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்று சொல்வார்கள். sengottaiyan வந்து ஒரு சாதுவாக தோற்றமளிக்கிறார். ஒருவேளை அவர் மிரண்டால் அதிமுகவிலே வந்து பொதுச் செயலாளர் பதவியை அவர் கைப்பற்றினால் கூட ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை என்பதால் இப்பொழுது இருக்கக்கூடிய நடந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் நமக்கு தெரிவிக்கிறது.
ஓகே சார், அதே மாதிரி தமிழகத்துல வந்து இரண்டு பெரும் பிரம்மாஸ்திரமான ஒரு சின்னங்கள் அப்படின்னு சொன்னா ஒண்ணு உதயசூரியன், இன்னொன்னு ரெட்டலை. ஏன்னா ரெட்டலை சின்னம் அப்படின்றது வந்து மக்கள் இன்றளவும் mgr அவர்கள் இருக்கிறாங்க, jayalalitha அவர்கள் இருக்கிறாங்க நம்பி போடக்கூடிய அளவுக்கு அந்த சின்னத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கு. அப்படிப்பட்ட அந்த சின்னத்தை வந்து முடக்கணும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு தீர்ப்பு குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
அல்ல, அது ஒன்றும் இல்லை. அவங்க அவர்களிடமிருந்து பிரிந்து போனவர்களை வந்து நீ கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது, கட்சி வேட்டி கட்டக்கூடாது, நீ கட்சிக்காரனே கிடையாது என்று சொல்லுகிற போது அவர்கள் உரிமை கோருகிறார்கள். நான் இருந்த கட்சியில வந்து என்னை வந்து அப்புறப்படுத்துகிறார்கள், எனவே எனக்கும் அந்த கட்சியிலே நான் உறுப்பினராக இருக்கிறேன், நான் எனக்கு அந்த அதிகாரத்திலே பங்கு வேண்டும், அந்த அமைப்பிலே எனக்கு பங்கு வேண்டும் என்று கேட்கக்கூடிய உரிமை எங்களுக்கு இருக்கிறது என்று கேட்கிறார். அவர்களை பார்த்து எடப்பாடி பழனிசாமி அச்சப்படுகிறார். மீண்டும் வந்து ஓபிஎஸ் வந்தால், மீண்டும் sasikala வந்தால், மீண்டும் டிடிவி தினகரன் வந்தால் இவர்களெல்லாம் நம்மளுடைய நாற்காலியை பறித்து கொண்டு விடுவார்கள், நம்மை வேரோடு வீழ்த்தி விடுவார்கள், நம் தலைமைக்கு பெரிய ஆபத்தாகிவிடும், எனவே நான் அடிமடியிலே வேட்டு வைத்து விடுவார்கள் என்பது போல அச்சப்படுகிறார் எடப்பாடி பழனிசாமி. எனவே அவர்களை தள்ளி வைத்துவிட்டு அவர்கள் கட்சிக்காரர்கள் இல்லை என்று சாமர்த்தியம் என்று சொல்லி வருகிறார். ஆனால் அவர்கள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அந்த போராட்டத்தினுடைய விளைவாக அவர்கள் நீதிமன்றத்தை நாடுகிறார்கள். நீதிமன்றத்தின் வழியாக இரட்டை இலையை பறித்து விடுவோம், எங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இரட்டை இலை உனக்கு சொந்தம் இல்லை, நீ கட்சியை விட்டு வெளியேற்றப்படுவாய் என்கிற எச்சரிக்கையை அவர்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறார்.
யாரு சொல்றாங்க சார்? பாஜகவா இல்ல பிரிந்து போனவர்களா?
அதாவது பாஜக வந்து அவர்களுக்கு பின்புலமாக இருந்து இயங்குகிறது. நேரடியாக பாஜக சொல்வதற்கு அவர்களுக்கு உரிமை கிடையாது. பாஜக வந்து ஓபிஎஸ்க்கு சப்போர்ட்டாக இருக்கிறது. ஓபிஎஸ் தான் தொடர்ந்து தர்ம யுத்தம் என்கிற பேரிலே அதிமுகவுக்கு தொடர்ந்து தொல்லைகள் செய்து வருகிறார். அவர் தனக்கான அங்கீகாரத்தை தேடிக்கொண்டிருக்கிறார். தன்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இரட்டை இலையை பறிப்பதற்கான வேலையை உயர்நீதிமன்றத்தின் உச்சநீதிமன்றத்தின் வழியாக நிறைவேற்றி காட்டுவேன் என்பதற்கு தர்ம யுத்தம் தொடங்குகிறேன் என்று மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறார். எனவே மீண்டும் ஒரு முறை தேர்தல் ஆணையத்தினுடைய வழியாக இரட்டை இலை பறிக்கப்படுமா, எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து அப்புறப்படுத்தப்படுவாரா, sengottaiyan அந்த இடத்திற்கு வருவாரா என்று அதிரடியான திருப்பமான காட்சிகள் அடுத்து காத்திருக்கிறது. அதை நோக்கி அதிமுகவினுடைய அரசியல் பயணம் செய்து கொண்டிருக்கிறது.
ஓகே சார், இந்த நிலை அதிமுகவினுடைய இந்த நிலையை பார்க்கும் பொழுது அதிமுக கட்சியை குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, அதிமுக வந்து ஒன்றுபட்டு, அதாவது எல்லாருமே ஒன்றுபட்டு இந்த கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் தொண்டர்களின் விருப்பமாக இருக்கிறது. எனவே அவர்கள் பிரிந்து கிடப்பது, தனித்தனி அணிகளாக இருப்பது என்பது அவர்களுக்கு ஒரு பெரிய பலவீனமான சூழல் தான். அதனால் மீண்டும் ஒன்று கூட வேண்டும். அதே சமயத்தில் பாஜகவின் சூழ்ச்சிக்கு பலியாகிவிடக்கூடாது.
சார், இப்போ ஒன்றுபடணும் அப்படின்னு சொல்றீங்க, அதுதான் கட்சிக்கு நல்லது அப்படின்றது தான் பல பேருடைய கருத்தா இருக்கு, தொண்டர்களும் அதான் நினைக்கிறாங்கன்னு சொல்றீங்க. ஆனா கட்சிக்கு பின்னாடி இருந்து அவங்களை இயக்குவது பாஜக தான் அப்படின்னு சொல்றீங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை மட்டும்தான் பாஜக இயக்கலை அப்படின்றதும் உங்களுடைய கருத்தா இருக்கு. அப்படி பார்க்கும்போது இவங்க எல்லாரும் இணைந்து செயல்பட்டாங்க அப்படின்னா பாஜக மறைமுகமாக அவங்கள ஆளக்கூடிய ஒரு நிலை உருவாகிரும் இல்லையா? அப்போ அதை எப்படி பாக்குறீங்க?
அப்படி சொல்ல முடியாது. அதிமுக இன்றைக்கு அதிகாரத்தில் இல்லை, எனவே அவர்கள் ஆட்டி படைக்க வாய்ப்பில்லை.
அதனால ஆட்சியில இல்லைன்றதுக்காக ஒரு எதிர்கட்சியினுடைய அந்தஸ்து இருக்குல்ல சார், அப்போ அந்த அந்த ஒரு சூழ்நிலை எப்படி ஆகும்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாஜக ஒரு ஜீரோ தான். அதிமுக தோள்களில் ஏறினால்தான் அவர்களுக்கு ஒரு 4 சீட்டாவது கிடைக்கும். எனவே அவர்கள் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படிதான் பார்க்க வேண்டுமே தவிர அதிமுக தன் தனித்த வலிமை நிரூபித்தால் பாஜக இவர்கள் சொல்வதை கேட்கக்கூடிய இடத்திற்கு வந்துவிடும். நிச்சயமாக வந்து வரக்கூடிய தேர்தலிலே அதிமுக ஒன்றுபட்டு ஒரு வலிமையான கூட்டணி அமைத்தால் தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி விடுவார்கள்.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல்ல அதிமுகவின் நிலை குறித்து பல விவரங்களை எங்ககிட்ட கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி.